தேர்ந்தெடுக்கப்படுவதற்காகத்தான். ஆண்டவரே, இப்படிப்பட்ட தரிசனத்தோடு நாங்கள் பயணிப்பதற்கு நீங்க ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறீங்க. மேலான ஆட்சி செய்கிறார். ஆண்டவரே, இந்த ஆளுகைக்கு எங்களை விட்டுக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆளுகைக்கு எங்கள் திருப்பணியை விட்டுக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. விட்டுக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆளுகைக்கு ஆண்டவரே விசுவாசிகளை விட்டுக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆளுகைக்கு எங்கள் நிறுவனங்களை விட்டுக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நிறுவனத்தின் தாளாளர்கள், நிறுவனத்தின் தலைமை ஆசிரியர்கள், நிறுவனத்தின் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரையும் விட்டுக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய கையில் தான் திருச்சபை இருக்குது. பிசாசு அதை பறித்துக் கொள்ள மாட்டோம். யார் யாருடைய உள்ளத்துல பேச வேண்டுமோ பேசட்டும். ஐக்கியம் ஏற்படட்டும் ஆண்டவரே. போட்டி வரக்கூடாது ஆண்டவரே. 40 சேகரங்கள்ல போட்டி இல்லாம தேர்ந்தெடுத்தீங்க, சோத்திரம் ஆண்டவரே. 67 டிசிங்களை கொண்டு வந்தீங்க, சோத்திரம் ஆண்டவரே. உங்களால முடியாது ஆண்டவரே. உங்களால முடியும் ஆண்டவரே. உங்களால முடியும் ஆண்டவரே. சமாதானத்தை உருவாக்க முடியும் ஆண்டவரே. ஏக சிந்தையை உருவாக்க நாம் சகோதரர் என்று சொல்லத்தக்கதான கிருபைகளை நீங்க கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்களுக்கு வழி தெரியல ஆண்டவரே, எங்களுக்கு அதை எப்படி செயல்படுத்துவது என்று தெரியல, யார்கிட்ட சொல்வது என்று தெரியல. ஆனா உங்ககிட்ட சொல்ல முடியும். நீங்க சொல்ற ரெவரண்ட் ரைட் ரெவரண்ட் ஐசக் வரப்பிரசாத் ராவுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவரை வல்லமையால் எடுத்து பயன்படுத்தும், நல்ல ஞானத்தை கொடும். ஒவ்வொரு எங்களுடைய திருமணத்தினுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாய் அறிந்து கொள்ளத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் அவரோடு கூட பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை கழுவுங்க, எங்களை கழுவுங்க. நெகேமியாவை எழுப்புங்க, எஸ்ராக்களை எழுப்புங்க ராஜா. நெகேமியா எஸ்ராக்களை நீங்க எழுப்பும்படியாய் ஆங்காங்கே குழுக்களாய் ஜெபிக்கத்தக்கதாக ஜெபிக்கிற முழங்கால்களை எழுப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தேர்தல் நடவடிக்கைகள் முற்றிலுமாக நின்றுவிட்டது என்று முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுடைய தரப்பிலும், அதுபோல தற்பொழுது நமக்கு மாடரேட்டர் கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற நமது ஐசக் ஐயா இருந்து வந்துருச்சு. தேர்தல் நடவடிக்கைகள் தான் நின்று போயிருக்கிறது. நாம் ஏற்கனவே சொன்னது போல தேர்தல் தற்பொழுதைய சூழ்நிலையில் நடப்பது தேவ திட்டம் அல்ல என்பதை குறித்து நாம் ரொம்ப தெளிவா சொல்லிட்டோம். ஆனாலும் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்வது, ஜெபம் செய்வது இன்னும் அதிகமாக உற்சாகமாக நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஏறெடுக்கப்பட்டு வருகிற இன்றைய நாளில் நெடுங்குளம் சாத்தான்குளம் கவுன்சில் இருக்கிற அந்த நெடுங்குளம் என்கிற சேகரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நமது திருமண்டல உபவாச கூடுகை வந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. அடியனும் அந்த இடத்துல கலந்துக்கிட்டேன். ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. நான் திடீர்னு கூட நினைப்பேன், நான் சம்பந்தம் இல்லாம நம்மளாம் எதுக்கு எழுப்பி வந்து நிற்கிறோம்னு சொல்லி என்ன பண்ணுவேன்னா யோசிப்பேன். ஆனால் கடந்த 21 வருடமாக தியாகத்தோடு பல நல்ல மனிதர்கள் அதில் இணைந்து ஜெபித்து இது போன்ற ஒரு எழுப்புதலை நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை இன்று நிதர்சனமான உண்மையாக என் கண்கள் கண்டது. அற்புதமா கூடி ஜெபிச்சாங்க. அனைவரும் ஒரு மனதோடு என்ன பண்ணாங்க, ஆரவாரத்தோடு ஜெபித்தார்கள். எனக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய புத்துணர்ச்சியையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தியது. இந்த திருமண்டல உபவாச ஜெபத்தை ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து நடத்தி கொண்டிருப்பவர் நமது அண்ணன் பொன் பாண்டி அவர்கள். ஆடிட்டராக பணி செய்தாலும் ஆண்டவருக்காக தியாகத்தோடு கடந்த 21 வருடமாக தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு முதலாவது ஜெபம் கர்த்தருக்கு ஊழியம் செய்வது. இது மிகப்பெரிய ஒரு தியாகமான ஊழியம். அண்ணன் தான் செஞ்சுட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டு அண்ணனை தொடர்பு கொண்டேன். தற்பொழுது ஜெபத்தில் அவரோடு நானும் இணைந்திருக்கிறேன். நிச்சயமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று விசுவாசிக்கிறோம். தற்பொழுது அண்ணன் அவர்கள் நம்மோடு இருக்காங்க. இந்த திருமண்டல ஜெபம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, என்ன நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டது, தற்பொழுது அது எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அண்ணனிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம். சொல்லுங்க, இந்த திருமண்டல உபவாச ஜெபம் ஆரம்பிக்க வேண்டும் என்று எப்பொழுது உங்களுடைய சிந்தையில் தோன்றியது?
இந்த திருமண்டல உபவாச ஜெபத்துல இந்த நாள்ல பங்கு பெற்று வரும்படியான பெரிய கிருபையை ஆண்டவர் கொடுத்தார். இதை சற்று பின்னோக்கி பார்க்கும் பொழுது என்னுடைய வாலிப நாட்கள்ல 1987 என்னுடைய கிராமத்துல தேர்தல் சபையில தேர்தல் முடிந்து மிகுந்த கலவரங்களோடு கூட
எந்த கிராமம் உங்களுடைய கிராமம்?
புதியம்புத்தூர். வெளியே வரும் பொழுது ஒரு அருமையான என்னுடைய ஊரை சேர்ந்த ஒரு இந்து சகோதரன் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உனக்கெல்லாம் அறிவு இருக்கிறதா என்று சொல்லி கேட்டார். நான் உடனே அதிர்ச்சி அடைந்து விட்டேன். என்னென்ன இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க கேட்டாங்க, 4 வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இப்படி உங்களுடைய கமிட்டி மெம்பர் எடுக்கிறதுக்கு ஒரே கூப்பாடு போடுறீங்க, சண்டை போடுறீங்க, அசிங்கமாக நடந்துக்கிட்டுறீங்க. நீங்கள் 250 குடும்பம் தான், ஆனால் நாங்கள் 800 குடும்பம் ஒரே நாளில் தர்மகர்த்தாவை உட்கார வச்சு கையை உயர்த்தி எடுத்திருக்கோம். ஆகவே நீ இதை இப்படி எப்படி யோசிக்கிற, உன்னால் நீ திருந்து நீ உன்னையால் திருத்த முடியும். ஏன்னா உங்கள் அப்பா மாமா எல்லாரும் வயசாயிடுச்சுது, அவங்க திருந்த மாட்டாங்க, நீ திருந்து திருத்துன்னு சொன்னார். இதுதான் ஆண்டவர் என்னோடு கூட பேசிய வார்த்தை. இது எனக்கு மிகுந்த பாரமாக இருந்தது. அடிக்கடி ஆமா, ஆண்டவரே
ஆண்டவரே பேசுனதா நீங்க உணர்றீங்க? ஒரு சகோதர மதத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் உங்களுக்கு
பேசுறது பல நேரங்கள்ல கழுதைகள் கூட பேசும் அந்த மாதிரி. இதனால இது என்னோட இது இருதயத்துக்குள்ள மிகப்பெரிய பாரத்தை, எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின், இப்படி சண்டை போட்டுக்கிட்டு நம்ம எப்படி ஜெபம் பண்ண முடியும், எப்படி ஆலயத்துல ஒருங்கிணைந்து செயல்பட முடியும், ஒரு மனசு ஏற்படும் அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. மிகுந்த பாரப்பட்டு நான் ஜெபித்து கொண்டே இருந்தேன். அப்படி ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் ராத்திரியில என்னை பேர் சொல்லி அழைக்கிற ஒரு சத்தத்தை கேட்டேன். உடனே எங்க அப்பா என்னைய கூப்பிடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு போய் நான் அதை எட்டி பார்க்கும்போது எங்க அப்பா நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. திரும்ப வந்து படுத்துக்கிட்டேன். திரும்பவும் போய் நான் பார்த்தேன். பார்க்கும்போது எங்க அப்பா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே சத்தத்தை கேட்டேன். வந்து என் பேர் சொல்லி ரெண்டாவது முறை, ஆமா, பொன்பாண்டி பொன்பாண்டின்னு சொல்லி கூப்பிடுற சத்தத்தை கேட்டேன்.
ரெண்டாவது
அப்பதான் நான் உணர்ந்தேன், ஆண்டவர் கூப்பிடுகிறார் என்று சொல்லி என்னுடைய படுக்கறையில முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்ப ஆண்டவர் பேச ஆரம்பிச்சாரு.
அதுக்கு முன்னால உங்களுக்கு இந்த ஜெப உணர்வு இதெல்லாம் பெருசா கிடையாது, ஸ்பிரிச்சுவல் இது கிடையாதுல்ல?
பெருசா கிடையாது, ஸ்பிரிச்சுவல் கிடையாது.
அதை சொல்லுங்க.
ஆமா, ஸ்பிரிச்சுவல் கிடையாது.
அந்த அழைப்புக்கு அப்புறம் தான் நீங்க உணர்றீங்க.
அந்த அழைப்புக்கு அப்புறம் தான். அப்புறம் அதுதான் கிறிஸ்டின்.
ஆனா அது வரைக்கும் நீங்க ஒரு கிறிஸ்டியனா தான் இருக்கீங்க.
ஆனா அந்த இது கேட்கப்படும் பொழுது நான் அப்பதான் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள வந்திருக்கிறேன். ஆனால் சின்ன பையன்ல இருந்து ஏன் இப்படி இந்த சண்டை வருது நம்ம சபைக்குள்ள அப்படிங்கிற அந்த நேரத்துல 27 வயசு இருக்கும்.
என்ன வயசு இருக்கும் உங்களுக்கு அந்த நேரத்துல? அப்ப முழு வாலிபர்.
ஆமா, 27.
சரி, திருமணத்துக்கு முன்னாலே, படித்து முடித்த நேரத்துல.
ஆமா, திருமணத்துக்கு முன்னாடி, படித்து முடித்து நேரம் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த பாரம் எனக்குள்ள இருந்துச்சு.
சரி, சொல்லுங்க. சரி
நான் ஜெபம் பண்ண ஆரம்பித்தேன். ஆண்டவரே, என்னுடைய சபையில ஒரு மனசு வரணும், சமாதானம் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் நிமித்தம் நாங்க பிரிஞ்சு இருக்கிறோமே அப்படின்னு ஜெபம் பண்ண நேரத்துலதான் 2003 அக்டோபர்ல நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் உருவாகுது.
சரி.
அப்படி உருவாகின உடனே இடைக்கால ஆபீஸ் பேரர்ஸ் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அவருடைய அட்மினிஸ்ட்ரேட்டராக, ட்ரெஸரராக ரெவரன் ராமர் மதுரையிலிருந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். வைஸ் சேர்மனாக ரெவரன் சாமுவேல் பால்ராஜ் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கிளரிக்கல் செக்ரட்டரியாக ரெவரண்ட் எபனேசர் தேவராஜ் ஐயா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. லே செயலாளராக திரு துரைராஜ் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. என்னோட இந்த பாரத்தை நான் ரெவரன் ராமர் ஐயாட்ட போய் நான் சொன்ன பொழுது, நீங்க இது குறித்து எபனேசர் தேவராஜ் ஐயாட்ட சொல்லுங்க, திருமண்டலத்துல நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கலாம். என்னன்னு சொன்னா, திருமண்டலத்தின் ஆரம்பம் அது ஜெப அடிப்படையாக இருக்க வேண்டும். ஒரு ஃபவுண்டேஷன் ஜெபமாகவே இருக்க வேண்டும். தேவ சித்தம் செய்வதற்கு தேவனுடைய சமூகத்துல காத்திருப்பதுதான் மிக பிரதானம் என்று எண்ணி சொல்லியிருந்தேன். அப்ப எபனேசர் தேவராஜ் ஐயாட்ட இதை கலந்து கொண்டோன்னே கட்டாயம் நம்ம அந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுப்போம் அப்படின்னு சொல்லி இது குறித்து கலந்து ஆலோசிப்போம் என்று சொல்லி அத்தனை ஆபீஸ் பேரர்ஸும் 4 பேரும் என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து அலுவலகத்துல இருந்து இது குறித்து கலந்து ஆலோசித்தோம். அப்பொழுது எபனேசர் தேவராஜா இந்த ஜெபத்தை நம்ம இன்றையே நம்ம ஆரம்பித்து விடலாம்னு சொல்லி அத்தனை பேரும் இன்றைக்கு அதுல அவர் ராமர் தவிர மற்ற எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல சேர்ந்துட்டாங்க.
அதை அந்த ஜெபத்தை ஆரம்பிச்சோம். அதுக்கு பிறகு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு இடங்களுக்கு சென்று ரெவரண்ட் எபனேசர் தேவராஜ் ஐயா ஒரு மிகுந்த உறுதுணையாக இருந்தாங்க. அந்த ஒவ்வொரு சனிக்கிழமையும், முதல்ல அது ரெண்டாவது சனிக்கிழமை இருந்துச்சு, அப்புறம் அது முதல் சனிக்கிழமைக்கு மாற்றப்பட்டது. ஒவ்வொரு இடங்களுக்காக சென்று சென்று ஜெபித்து கொண்டு வருகிறோம். ஏறத்தாழ 21 ஆண்டுகள் ரெவரண்ட் எபனேசர் தேவராஜுக்கு அப்புறமாக ரெவரண்ட் இமானுவேல் வான்ஸ்டாக் ஐயா அவர்கள் அதை பொறுப்படுத்தாக அவர்களோடு கூட இணைந்து இந்த ஜெபத்தை நடத்தும்படியான கிருபைகளை கொடுத்தார். இப்பொழுது அவர்களோடு கூட ரெவரண்ட் விஜய் மோகன்ராஜ் அவர்கள் கூட இருக்கிறாங்க. எல்லாருமா இணைந்து ஒரே நோக்கம், ஏக சிந்தை ஏற்பட வேண்டும், சமாதானம் ஏற்பட வேண்டும். சாதாரண இந்த ஒரு பதவிக்காக ஏற்படுகிற குழப்பங்கள், பிரச்சனைகள் அது தாறுமாறாக்கி கொண்டிருக்கிறது. இது குறித்து சகோதரர் மோகன் சிலாசரஸ் அண்ணன்ட்டையும் சொன்ன பொழுது அவர்கள் நாம் இந்த ஜெபத்தை உறுதிப்படுத்துவோம், இன்னும் அதை தீவிரப்படுத்துவோம் என்று சொல்லி அவர்களும் எழுப்புதலுக்காக, தேசத்தின் எழுப்புதலுக்காக பாரத்தோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேசம் எழுப்புதல் அடைய வேண்டும் என்று சொன்னால் திருச்சபை எழுப்புதல் அடைய வேண்டும். திருச்சபையில் இருக்கிறவங்க ஒரு மனதோடு கூட நல்ல தேவ தரிசனம் பெற்றவர்கள், தேவனுக்கு பயந்தவர்கள் தலைமைத்துவத்திற்கு வர வேண்டும். அதை போல அர்ப்பணிப்புள்ள போதகர்கள், இன்னைக்கு நிறைய போதகர்கள் தங்களுடைய அர்ப்பணித்து ஊழியத்துக்குன்னு வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த நிர்வாக காரியங்களின் நிமித்தமாக அவர்கள் சுயமாய் செயல்படக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இருக்குது. ஆண்டவர் வரும் நாட்கள்ல ஆண்டவர் தம்முடைய திருச்சபையின் மூலமாக லே தலைவர்களை கொண்டும் பேராயரை கொண்டும் நாம் செயல்படத்தக்கதான கிருபைகளை தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உபவாச ஜெபம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருச்சபையில ஆண்டவர் தான் தலைவர். ஆனால் அதை வழி நடத்தி செல்வதற்கு ஆண்டவர் முன்குறித்து வைத்திருப்பது பேராயர், குருமார்கள் தான். இவருக்கு கீழே தான் லே பீப்புள்ஸ். ஆனால் இன்றைக்கு இந்த லே பீப்புள் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு செயல்படுகிற ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையில பெரிய மாற்றம் வர வேண்டும், இணைந்து செயல்பட வேண்டும். லே பீப்புள் இல்லாமலும் சபை கிடையாது, போதகர்கள் இல்லாமலும் அழைக்கப்பட்டவர்கள் இல்லாமல் சபை கிடையாது. ரெண்டு பேரும் இணைந்து ஏக சிந்தைகளோடு கூட நம்முடைய திருச்சபையில புதிய ஆத்துமாக்கள் வரத்தக்கதாக, சாட்சியோடு கூட நிற்கத்தக்கதான ஒரு பெரிய கிருபைகளோடு கூட நாம் முன்னேறி செல்ல வேண்டும். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கிறார், நம்மை முன்குறித்து இருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய தாலந்துகளையும் அனுபவங்களையும் கொடுத்திருக்கிறார். இவைகளெல்லாம் ஆண்டவருடைய திருச்சபையில செயல்படும் போது தேவன் பெரிய காரியங்களை நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலங்களை குறித்து கொண்டு பெரிய காரியங்களை நம்முடைய தேசத்துல செய்வதற்கு வல்லவராக இருக்கிறார் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு. இந்த ஜெபத்திற்கு இப்பொழுது அநேகர் வருகிறாங்க, அநேகர் அதை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆகவே நாம் எல்லாரும் இணைந்து ஒரு மனதோடு கூட நாம் ஜெபிப்போம், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். அதற்கென்றே ஆண்டவர் நம்மை அழைத்து இருக்கிறார். நன்றி சொல்லுகிறேன். பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் அவரோடு கூட பேசும்படியாய் ஜெபிக்கிறோம். மனிதர்கள் சொல்லலாம், ஆனால்
நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே.
நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கே. நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன், நாள்தோறும் போற்றுவேன், நாள்தோறும் போற்றுவேன்.